நல்ல காரியங்களை செய்ய நல்ல நேரம் என்பது மிகவும் முக்கியமானதாகும். ஒரு சில நேரங்களில் திதிகளும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் சாதகமாக இல்லாத பட்சத்தில் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பவர்கள் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வான்வெளியில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களை வைத்து அனைத்து வகையான முகூர்த்தங்களும் குறிக்கப்படுகிறது. அபிஜித் என்ற நட்சத்திரம் கூட்டமும் வான்வெளியில் உண்டு. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பயன்பாட்டில் உள்ளன. அபிஜித் என்ற நட்சத்திரம் மட்டும் முன்னர் பயன்பாட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. அபிஜித் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். ஜித் என்றால் வெற்றி பெறுதல், அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி பெறுதல் என்பது பொருள். அபிஜித் நட்சத்திர வேளையில் தொடங்கும் காரியங்கள் நிச்சயம் நல்ல பலன்களை தரும். இந்த நேரத்தில் எந்த தோஷமும் இல்லை. செவ்வாய், சனிக்கிழமை, ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை என்ற எந்த தடங்களும் தோஷமும் இல்லை என நம்பிக்கை உண்டு. நம்மை படைத்த இறைவனுக்கே சில புராணங்களில் அபிஜித் நேரத்தில் வெற்றி தந்ததாக வரலாறுகள் உள்ளன. ரிஷிகளும் முனிகளும் மட்டுமின்றி தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி கண்டுள்ளார்கள். ஏனெனில் சூரியன் உதயமாகும் போது, உச்சமாகும் போதும், அஸ்தமிக்கும் போதும் எந்தவிதமான திதி, நட்சத்திர கிழமை தோஷங்கள் எதுவும் கிடையாது. சூரியன் உச்சி காலம் அடையும் நேரத்தினை அபிஜித் முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த முகூர்த்தத்தில் செய்யப்படுகின்ற காரியங்கள் யாவும் ஜெயத்தை அளிக்கக்கூடியது. சூரியன் உச்சமடையும் பொழுது மிகுந்த பிரகாசத்துடன் இருப்பதால் நாம் செய்யும் காரியங்களும் சூரியனைப் போல் பிரகாசமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்திற்கு நிகரான பலனை அபிஜித் முகூர்த்தமும் தரக்கூடியது. தினமும் அபிஜித் முகூர்த்தம் உண்டு என்பர். அபிஜித் முகூர்த்த காலம் என்பது உச்சி காலமான பகல் பொழுதாக இருக்கக்கூடிய பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பன்னெண்டு பதினைந்து மணி வரை உள்ள முகூர்த்தமாகும். அபிஜித் முகூர்த்தம் என்பது வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தமாகும். இந்த முகூர்த்தத்திற்கு பஞ்சாங்க தோஷங்கள் என்பது எதுவும் கிடையாது.